gokulashtami. இன்றைய தினம் gokulashtami. கோகுலாஷ்டமியை krishnajayanthi, janmashtami என்று மூன்று விதமாக கூறுகிறார்கள். அப்படி gokulashtami என்றால் என்ன, krishnajayanthi என்றால் என்ன, இவை இரண்டுக்கும் என்ன வித்தியாசம்? அன்பார்ந்த பக்தகோடி பெருமக்களே, alayakadhambam நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கிறது gokulashtami. இன்றைய தினம் gokulashtami. அந்த கிருஷ்ணருடைய அந்த புண்ணிய தினத்தில் அவருடைய gokulashtami என்ற பண்டிகையை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம்.
ஆவணி மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி இரவு தங்கியிருந்தன அது gokulashtami. இன்னொன்று அதே தேய்பிறை அஷ்டமியும் ரோஹிணி நட்சத்திரமும் ரிஷப லக்னமும் சேர்ந்து வருவது ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி. இப்படி நம்ம எடுத்துக்கிறாங்க. அப்புறம் சிவன் சம்பந்தமான வழிபாட்டை பிரத்யமாக கொண்டுவர்கள் gokulashtami என்றும், பெருமாள் வழிபாட்டை பிரத்யோகமாக கொண்டு வாழ்பவர்கள் krishnajayanthi என்றும் கிருஷ்ணருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள். இதிலும் பெருமாளை அடிப்படையாக கொண்டு வாழ்பவர்களுக்கு இரண்டு ஆகமங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒன்று வைகானச ஆகமம், இன்னொன்று பாஞ்சராத்திர ஆகமம். இந்த வைகானச ஆகமத்திற்கு அஷ்டமி பிரதானமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. பாஞ்சராத்திர ஆகமத்துக்கு அஷ்டமியினுடைய மிச்சமும் ரோகிணி நட்சத்திர அதனுடைய மிச்சமும் முக்கியமாக சூரிய உதயம் கழித்து 2 நாழிகைகள் மேற்சொன்ன அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரம் இருந்தால் அதை பாஞ்சராத்திர ஆகம விதிப்படி கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுகிறார்கள். krishnajayanthi பண்டிகை பிருந்தாவனம், மதுரா, கோகுலம், துவாரகை, குருவாயூர், உடுப்பி, பூரி ஜெகநாத், பண்டரீபுரம் மற்றும் ஏனைய பெருமாள் ஆலயங்களில் மிகவும் விசேஷமாக விண்ணும் மண்ணும் வியக்கும் வண்ணம் கொண்டாடி வருகின்றார்கள். இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் வழுக்கு மரம் ஏறுவதையும் உரியடி திருநாளாக உரியடி அடிப்பதையும் மக்கள் கிருஷ்ணனுடைய விளையாட்டாக கொண்டு விளையாடுகிறார்கள். இந்த கண்ணன் பிறந்த நாள் வீடுகளில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும் பண்டிகை. அன்றைய தினம் வீட்டை சுத்தமாக்கி மலர்களினால் அலங்கரித்து கோலமிட்டு கையில் வெண்ணையுடன் தவழும் குழந்தை கிருஷ்ணனுடைய படத்தை வைத்து அலங்கரித்து வாசல் முதல் கடவுள் இருக்கும் அந்த சுவாமி உள்பகுதி வரை சிறு சிறு பாதங்கள் வரைவது வழக்கம். என்ன காரணம் இந்த பாதம் வரைகிறது? கோகுலத்தில் கண்ணன் தோழர்களுடன் கோபியர் வீடுகளில் வெண்ணெய் திருடும் பொழுது அவசரத்தில் வெண்ணெய் கீழே சிந்திச்சு அதில் காலை வச்சு வச்சு போயிருக்கார். அந்த மலர் பாதங்கள் வீடு முழுவதும் வெண்ணெய் பாதமாக ஆனது. அதனால்தான் அந்த காலத்தில் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடும் மக்கள் வெண்ணெயினால் ஆகிய பாதங்களை போடுவதை வழக்கமாக கொண்டாடினார்கள். அதுவே பிற்காலத்தில் அரிசி மாவு அதில் கோலம் போட்டாங்க. அதாவது பாதம் போடுவதை வழக்கமாகி கொண்டிருந்தார்கள். இங்கே தான் யாருமே கோலமே போடுறது இல்லையா? நிறைய பேர் ஃப்ளாட்டில் ஃப்ளாட் ஆகி போச்சு, கோலம் கிடையாது, வெளியிலேயும் கோலம் கிடையாது. தனி வீடாக இருந்தால் அதெல்லாம் எதிர்பார்க்கலாம், கோலம் கிடையாது. பொண்ணுக்கு புடவை கட்ட தெரியுமா, சமைக்க தெரியுமாங்கிறத விட கோலம் போட தெரியுமா அப்படின்னு கேட்கலாம். அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. கோலம் போடுறதுக்கே தெரியல. கோயிலுக்கே நிறைய லேடிஸ் வராங்க, ஜிகு ஜிகுன்னு நகையை போட்டுக்கிறாங்க, பூவெல்லாம் வச்சுக்கிறாங்க, எல்லாம் பட்டு புடவை எல்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் கோலம் போட தெரியாது, குனிந்து நிமிர்ந்து பெருக்க தெரியாது. இதெல்லாம் நிறையா தப்பு நடக்குது. இதெல்லாம் சாதாரணமான விஷயம், மிகச் சாதாரணமான விஷயம். அந்த காலத்தில் அவங்கெல்லாம் இன்றைக்கும் விவசாயிகள்லாம் வயல் வரப்பில் செய்கிற வேலையெல்லாம் பார்த்தா இந்த IT company பசங்க இவங்கெல்லாம் வந்து என்ன வேலை செய்கிறாங்கன்னு தெரியாது. அவ்வளோ உடம்பை வருத்தி மனதை வருத்தி அந்த வேலை செய்கிறாங்க. அதான் செய்யும் தொழிலே தெய்வம்னா அதுவே முடிஞ்சு போச்சு. அப்புறம் தானே இதெல்லாம் gokulashtami, விநாயகர் சதுர்த்தி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கெல்லாம் பாவம். அவெல்லாம் அந்த உழைப்பு தான் அவளுக்கு தெய்வமே. உழைப்பு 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 உழைப்பு. விவசாயம் பண்ணுறவா லேடிஸ் எல்லாம் பார்க்கலாம் நீங்கள். அதை அந்தமாதிரி அரிசி மாவில் கோலம் போடுறது, காலை பாதத்தை வச்சு. இதில் வீட்டில் என்ன பண்ணுறாங்க, குழந்தை இருக்குது பார்த்தீங்களா, பிறந்த குழந்தை, அந்த குழந்தை கை குழந்தையா இருக்கிறது, நடக்கிற குழந்தை, தவழற குழந்தை, அந்த குழந்தை காலை வச்சு வச்சு பாதத்தை முன்னும் முன்னுமாக வச்சு அது போடுவாங்க. என்ன ஒரு சுவாரஸ்ய தகவல்னா என்ன, krishnajayanthi. நாரத முனிவர் ஒரு தடவை உலக நன்மைக்காக சத்தியலோகம் சென்று பிரம்மதேவரிடம், பிரம்மபிதாவே, ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அன்று விரதம் அனுசரிக்கும் முறையையும் விரதத்தை ஏற்று செய்தவர்களின் பலனையும் விரத மகிமையையும் சற்றே எங்களுக்கு தெரிவிக்க வேண்டுகிறேன், தயவு கூர்ந்து இதை எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார். அதற்கு பிரம்மதேவர் தன் குழந்தையாகிய நாரதரிடம் இந்த பூஜையை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். இந்த பூஜையானது சிவவிஷ்ணு பக்தர்களும் பெண்களும் ராஜாக்களும் ஜாதி மத பேதமின்றி அனுஷ்டித்து பகவானுடைய அனைத்து அருளுக்கு பாத்திரமாக இருந்து பாவங்கள் விலகி முடிவில் வைகுண்ட பதவியை அடைவார்கள். இந்த விரதம் கலியுகத்தில் ஜனங்களுக்கு நேரடியான எல்லா பாவங்களையும் அழிக்கக்கூடியது, நன்மைகளையும் தரக்கூடியது. நினைத்த அளவில் krishnajayanthi என்று நினைத்த அளவில் 7 ஜென்மங்கள் செய்த பாவங்கள் நாசமடையும். krishnajayanthi தினத்தில் விரதம் ஏற்று உபவாசமிருந்து இருப்பவர்கள் பூஜை செய்த பின் மகா பாவங்கள் துளைந்துவிடும். அஸ்வமேத யாகமும் கீர்த்தனங்கள் பல கீர்த்தனங்கள் செய்த பலனும் 1000 காராம் பசுக்கள் ஆயிரக்கணக்கான குதிரைகள் யானைகள் செய்த தானங்களை செய்த பலனும் அளவற்ற ஆபரணங்கள் குருக்ஷேத்திரத்தில் தானம் கொடுத்த பலனும் கோடி கோதானம் செய்த பலனும் எஜமானனுக்கு சந்தேகத்தால் செய்த தொண்டுகளும் ஏற்படும்.
பௌர்ணமி அமாவாசை தினங்களில் பெரியவர்கள் உத்தேசித்து செய்த புண்ணிய நதியில் நீராடியது மற்றும் தர்ப்பணங்கள் செய்த புண்ணியமும் கிடைக்கும். விரதத்தின் மூலமாக நமது எல்லா கோரிக்கைகளும் நிறைவேறும். ஆகையால் கிருஷ்ண பெருமான் முன் பக்தியோடு 3¾ நாழிகை பூஜை செய்ய அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் விலகும். ஆமாம், இது என்ன வெண்ணெய் ஏன் படைக்கிறாங்க? ஆவணி மாதம் அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த விரதத்தை ஏற்று செய்தால் நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் விலகி போகும். தர்மார்த்தியம் காமிய மோட்ச எனும் 4 வித புருஷார்த்த பலன்கள் நமக்கு கைகூடி வரும். பலவிதமான பட்சணங்கள், வெண்ணெய், அனைத்து விதமான பழங்கள் இவையெல்லாம் நிவேதனம் செய்து இரவு பஜனை பாட்டு வாத்தியங்களுடன் நாம் பூஜிக்க வேண்டும். மறுநாள் காலையில் சுத்தமாக நீராடி அந்த பூஜையை நாம் முடித்து நம்மால் முடிந்த பிரசாதங்களை அண்டை அயல் உள்ள பக்கத்தில் உள்ள சிறார்களுக்கு சிறுவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும். இந்த கிருஷ்ண ஜெயந்தியை பொறுத்தவரை சந்தான கோபால விரத ஹோமம் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். முக்கியமாக குழந்தை இல்லாதவர்கள் இந்த ஹோமத்தை செய்தால் கண்டிப்பாக கிருஷ்ணரே குழந்தையாக வந்து பிறப்பார் என்பது பெரிய நம்பிக்கை. பூஜையில் முக்கியமாக பாரிஜாதம், நந்தியாவட்டை, தாமரை ஆகிய புஷ்பங்களால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதுபோல துளசி இலைகளால் அர்ச்சனை செய்வதும் நமக்கு புண்ணியத்தை கொடுக்கும். பாகவதம் படிப்பது விசேஷம். அதிலும் அந்த பாகவதத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ண ஜனன பாராயணம் செய்வது மிகவும் விசேஷம். இந்த கிருஷ்ண ஜென்மாஷ்டமி krishnajayanthi பூஜை செய்து நம் வாழ்வில் முன்னேறுவோம். இப்படி கிருஷ்ண ஜெயந்தியை பற்றி நம்ம எல்லாரும் பார்த்தோம். gokulashtami அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தினா என்ன, gokulashtami என்ன, என்ன ஏன் இப்படி மாற்றி இவ்வளோ அதை இதுவாக சொல்கிறாங்க அப்படின்னு. எதுவுமே இல்லைங்க, எனக்கு ஒரே பரபரப்பாக இருக்குது. நான் வேறு ஆஃபீஸ் போகிறதுக்கும் வேலைக்கு போகிறதுக்கும் இதுக்கே சரியாக இருக்குது. நைட்டெல்லாம் ராத்திரி லேட்டாக வரேன், காலம்பரை சீக்கிரம் வந்து ஓடி போடுறேன். நான் எங்கே கிருஷ்ண ஜெயந்தி இதெல்லாம் பண்ணுறது? வீடெல்லாம் இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஃபேன் இருக்குது, கட்டில் இருக்குது, மெத்தை இருக்குது, கார் இருக்குது, ஸ்கூட்டர் இருக்குது, நகை நட்டு பணம் குழந்தைகள் எல்லாம் இருக்குது. என்னெல்லாம் ஒதுங்க முடியாதுங்க. எனக்கெல்லாம் இந்த உட்காந்தெல்லாம் ஒரு 3.75 நாழிகைங்கிறீங்க, 5 நிமிஷமே உட்கார முடியாதனால 3.75 நாழிகை எங்கேருந்து நான் உட்கார்றது? இதுக்கெல்லாம் கஷ்டங்க. என்ன பண்ணலாம்? எதுவுமே பண்ண வேண்டாம். நீ இப்போ நான் இப்போ சொல்கிறத காதில் வாங்கிட்டு இருக்கும்போது கூட அதை கிரகித்து கொள்ளாமல் இதுவும் ஒரு பகுதியே, இதுவும் வாழ்க்கையில் ஒரு பகுதியே. ஏற்றமோ இறக்கமோ, இன்பமோ துன்பமோ, சிரிப்போ அழுகையோ, மன நிம்மதி இருக்கோ இல்லையோ, ஆஃபீஸில் மீட்டிங் நடக்குதோ நடக்கலையோ, எந்த நிலையிலும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. இது ஒரு விதமாக சொல்கிறாங்க ஒருத்தர். சில பேர் இதை முன்னிறுத்துறாங்க, ஹரே ராமா ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டுமே ஒன்று தான். இந்த ராமா கிருஷ்ணா கோபாலா வெங்கட்ரமணா ஏழுகுண்டலவாடா, இப்படி உன் நினைவு முழுவதும் அந்த கிருஷ்ணரை பற்றி இருந்தால், பற்றி கொண்டிருந்தால், பற்றி இருந்தால், பற்றி கொண்டிருந்தால், கஷ்டம் இருந்தாலும் கஷ்டம் தெரியாதுங்க. அதுதான் முக்கியம். அந்த ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய அந்த எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை தந்து விடுவார். அட உன் குழந்தை பண்ணானே, இதில் என்ன நடுவில் என்ன எனக்கு பாசு இல்லை, பணம் இல்லை, என்னோடய ஒரு அடி இடம் போயிடுத்து, எனக்கு ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க, கொரோனா வந்துருச்சு, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. கவலை தெரியாது. ஏன்னா உங்களை நீங்கள் ஒரு மனுஷனாக மதிச்சாதானே, உங்கள் ஆத்மா தான் இந்த உலகத்தில் பெருசு அப்படின்னு நினைக்காம இருப்பீங்க. உலகத்தில் எத்தனையோ ஜீவராசிகள், எவ்வளவோ அருவி, எவ்வளோ மழை, எவ்வளோ வெள்ளம், எவ்வளோ புயல், எவ்வளோ மரம், செடி கொடிகள் எல்லாம் அவன் படைப்புகள். அந்த ஒரு மிகப்பெரிய என்லார்ஜ்மெண்ட்டு அப்படியே பெருசாக விஸ்தாரணமாக இருக்கிற மனசு வந்துடும். அப்போ இதெல்லாம் ஒன்றுமே கொசுமாரி ஆகிடும். அதனால் இந்த krishnajayanthi நாளிலிருந்தாவது இந்த ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இந்த உயிரை உன்னதமாக வைத்து கொள்ளக்கூடிய இந்த மந்திரத்தை நன்றாக ஆத்மபூர்வமாக அனுபவித்து சொல்லுங்கள். அவள் சீடை, வெள்ளைச்சீடை, வெண்ணெய், வெத்தலைப்பாக்கு பழம், பூ இது வாங்கக்கூட நேரம் இல்லாமல் பசி தூக்கத்தோட விவசாயிகளோ இவங்கள இந்த நிமிடம் வரை கூட எங்கேருந்தோ வந்து இங்கே ஒரிசாக்காரங்க அவங்கவுங்களாம் மெட்ரோ ரயில் வேலை, அந்தந்த வேலை இந்த வேலைலாம் செய்கிறாங்க. நமக்கு டைம் இருக்குது, நமக்கு வாங்குகிறோம், நம்மள்கிட்ட பாசு இருக்குது, பணம் இருக்குது, சாயங்காலம் பூஜை பண்ணுறோம். அவங்கள யார் காப்பாற்றுவா? இப்படிலாம் நம்ம மனசை நான் வித்தியாசமாக நினைப்பேன். இவெல்லாம் எப்போ பூஜை பண்ணுவான்னு, இவெல்லாம் சாயங்காலம் எங்கே போகிறதே இல்லையா, இப்போ தான் ஒரு அரை கிலோ அரிசி, ஒரு கால் கிலோ தக்காளி, கொஞ்சம் வெங்காயம் இதெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. நைட்டு போய் சமைக்கிறாங்க, சாப்பிட்டு திருப்பி காலங்காத்தால எழுந்து ஓடி வராங்க. போய் பில்டிங் கட்டுறது, கொளுத்து வேலைக்கு போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது, பெயிண்ட் வேலைக்கு போகிறது, இப்படி இப்படிப்பட்ட உழைப்பாளிகள் பாரத நாட்டில் இன்னும் அதிகமாக இருக்காங்க. கிருஷ்ணர் அவரை நேசிக்காமல் இருப்பாங்க? கிருஷ்ணர் அவருக்கு தெரியாமல் இருக்கும் அவரை பற்றி. அதனால் பண்ணாதான் புண்ணியம், பண்ணாட்ட பாவம்லாம் கிடையாது. உன் மனம் நினைப்பு, இப்போ நான் சொன்ன அந்த மந்திரம், நல்ல விஷயங்கள் இதெல்லாம் காதில் வாங்கி உங்கள் வாழ்க்கையை கிருஷ்ணரின் அந்த தயை, நம்பிக்கை, இறை நம்பிக்கையுடன் கிருஷ்ணர் பாதங்களை செலுத்தி இந்த ஜென்மாஷ்டமியில் கிருஷ்ண ஜெயந்தியில் இன்பமாக இருந்து எல்லோரும் இன்பமாக வைத்து அருள்படும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா.